இயற்கையின் நியதி என்பது தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்வது மட்டும்தான். ஒரு மாமரம் தன்னுடைய மாம்பழங்களை தானே உண்பது கிடையாது, ஊருக்கே தானமாக கொடுக்கிறது. ஒரு வாழை மரம் தன்னுடைய பழங்களையும் இலைகளையும் தண்டுகளையும் தானே உண்பது இல்லை, பிறருக்கு கொடுக்கிறது. தான் கல்வி கற்கவில்லை என்றாலும் ஊருக்கே கல்வி கொடுத்து இயற்கை நியதிப்படி தன்னை முழுமையாக இந்த உலகத்திற்கு அர்ப்பணித்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்து சென்ற ஒரு மாமனிதன். உலகம் அழியாமல் நிலைபெற்று இருப்பதற்கு காரணம் தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்பவர்களால் தான் எனும் புறநானூற்று பாடலுக்கு இணங்க, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் எனும் வாக்கிற்கு இணங்க, அறனிழுக்காதல்லவை நீக்கி மரணிழுக்கா மானம் உடையதரசு எனும் வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க செம்மையான நெறிகளை வகுத்து ஆட்சி புரிந்த ஒரு அரசன். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு எனும் வாக்கிற்கு சான்றாக வாழ்ந்து காட்டிய மாமன்னன். கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், கர்ம வீரர், ஏழை பங்காளர் என்றெல்லாம் புகழப்படுகின்ற காமராஜரை பற்றித்தான் பேச வந்துள்ளேன்.